அழகான இடத்துல இயற்கை விவசாயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன புரிதலோட நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக தக்காளி இருந்தால் தான் சமையலில் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளியிலேருந்து ஆரம்பிக்கலாம். தக்காளியில் ஹோல்ஸ் இருக்கா? பூச்சி கடிச்சிருக்கு. பூச்சி கடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மருந்து அடிக்கலை. மருந்து அடிக்கலைன்னா கண்டிப்பாக இது இயற்கை விவசாயம்தான். எந்த மருந்தும் அடிக்காமல் நம்மளுக்கு வந்திருக்கு. தக்காளிக்கு அப்புறம் வெண்டைக்காய் ஆக்சுவலாக பறிச்சுட்டாங்க. ஸோ அதனால் பறிச்சது போக என்ன இருக்கோ அதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அடுத்தது பொரியலுக்கு கொத்தவரக்காய். அது வந்து அவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொத்தவரக்காய் பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சூரியகாந்தி. இது வந்து சன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஃபோட்டோவில் தான் நிறைய பார்த்துருப்போம். பட் பாருங்கள், இது வந்து பூ. இது வந்து அடுத்த ஸ்டேஜ் நம்மளுக்கு விதைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து கீரை. கண்டிப்பாக கீரை வந்து பொரியலுக்கு நம்ம சாப்பிட்ற கீரைகள் தான். ஸோ இதெல்லாம் விதைக்காக விட்டுருக்கோம். ஸோ நம்மளுக்கு தேவையானது இங்கிருந்தே எடுத்து மறுபடியும் இங்கேயே கொடுத்து மறுபடியும் இங்கேயே எடுக்கும். ஸோ ரொட்டேஷன் தான். நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. சரி, காரத்துக்கு பாருங்க மிளகா ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த சைடு மிளகா இருக்குது. ஸோ நம்ம ஆளுங்க பாருங்க, அதாவது வந்து பறவைகள், விலங்குகள், சில வேட்டைகள் ஆடி இருக்கு. ஸோ அவங்களுக்கும் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பங்கெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே இப்படி பார்த்துட்டு வாங்க. நிலக்கடலை, நிலக்கடலை எண்ணெய் தயாரிக்கலாம். ஸோ எண்ணெய் வீட்டுக்கு தேவையான எண்ணெயை இதிலிருந்தே உற்பத்தி பண்ணிக்கலாம். இதை நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். அதாவது வந்து கீரைக்கு எவ்வளவு விதைகள் வந்து தயார் நிலையில் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அவ்வளவு டேஸ்டான organic காக உற்பத்தி ஆகிட்டு இருக்க கீரைகள். ஸோ இதெல்லாம் பாருங்கள். இதை தாண்டி தேக்கு மரங்களும் இருக்குது. கத்திரிக்காய் பறிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கத்திரிக்காய் வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க, நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் ரெடி. ஸோ இது வந்து நம்ம மக்களுக்கும் சேர்ந்து போகுது. இது எங்களுக்கு. ஸோ புழுவெல்லாம் இருக்கும், பூச்சியெல்லாம் இருக்கும். இது வந்து பறிச்சது இப்போது.